வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் two BHK நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பெரிய நாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. பெரிய நாயக்கன்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வீரபாண்டி பிரிவு பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி மூணு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.